வந்து இப்போ Tamilnadu டில் 38 நாடாளுமன்ற தொகுதி, 18 சட்டமன்ற தொகுதியிலையும், பாண்டிச்சேரியில் ஒரு பாராளுமன்ற தொகுதி, ஒரு சட்டமன்ற தொகுதியிலையும் இடைத்தேர்தல் நடக்குது. நாடாளுமன்ற தேர்தலும் இந்த இடைத்தேர்தல் நடக்குது. இதில் மாபெரும் வெற்றியை நாங்கள் பெறுவோம். ஏன்னா Tamilnadu மக்கள் தமிழகம் தலைநிமிரணும், தமிழர் வாழ்வு மலரணுங்கிற ஒரே எண்ணத்தோட, ஏன்னா Tamilnadu உரிமைகள் இந்த மோடி ஆட்சியில் பாதிக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி எடப்பாடி ஆட்சிங்கிறதே ஆட்சின்னு இல்லாமல் இது மோடி சொல்கிறத கேட்டு நடக்கிற ஒரு அவங்களுடைய ஏவல் அரசாங்கமாக இருக்கிறதுனால மக்கள் வந்து இவங்க மேலே ரொம்ப வெறுப்பில் இருக்கிறதுனால புதிய மாற்றத்திற்காக Tamilnadu டில் வாழ்கிற இளைஞர்களும் பெரியவர்களும் தாய்மார்களும் சேஞ்சுக்காக பரிசு பெட்டகத்தில் வாக்களித்து மாபெரும் ஒரு புரட்சியை ஏற்படுத்த போகிறாங்க.
சார், ஆண்டிப்பட்டி நிகழ்வு எப்படி பார்க்குறீங்க? குறிப்பா இரவு நேரத்துல வந்து ஒன்றிய அலுவலகத்தில் சோதனை நடத்தியது.
அதாவது இல்லை, அது தவறாக நீங்கள் கூட சில தொலைக்காட்சியில் அதிமுக இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அலுவலகங்கிறது அது வந்து எங்கள் கேண்டிடேட் ஜெயக்குமாரோடைய ஆஃபீஸ் கீழே இருக்குது. அது சின்ன ஒரு 25 by 20 by 20 அந்த ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ். அந்த காம்ப்ளெக்ஸ் ஓனர் வந்து திரு அமரேசன், அவர் ADMK பிரமுகர். அவர் வந்து டெய்லி ADMK கேண்டிடேட் லோகிராஜனோட ஓட்டு கேட்டு போகிறாரு. அந்த கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸில் ஒரு ரூமில் பணம் இருக்கிற தகவல் கொடுத்ததே எங்கள் கேண்டிடேட் தான். பணம் வச்சு ADMK காரங்க கொடுக்க போகிறாங்கன்னு. அப்போ போனப்போ எங்கள் ஆஃபீஸ்க்குள்ளார போகிற வந்து அவங்க வந்து போலீஸ் எங்கள் ஆஃபீஸ்க்குள்ளார வர வந்ததுனால எங்கள் தொண்டர்கள்லாம் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. ADMK இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஆஃபீஸ்ட்டு இருந்தவங்க எங்கள் ஆஃபீஸ் போகாதீங்க மேலே போங்கன்னு சொன்னது. அவங்க போகாமல் எங்கள் ஆளுகளை அடித்து வரட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. அங்கே பணம் இருக்கிறது தெரிஞ்சு அதை தவறுதலாக வந்து அதான் நேற்று எங்கள் கேண்டிடேட்ஸ் ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி ADMK ஒரு பிரமுகருடைய காம்ப்ளெக்ஸில் போய் அவங்களுடைய ரூமில் வச்சு எங்கள் தொண்டர்களோ எங்கள் நிர்வாகிகளோ பணத்தை அங்கே வச்சு பிரித்து கொடுப்பாங்களா? இது வந்து அவங்க ஏற்கனவே வச்சுட்டு இது ஆண்டிப்பட்டி பை எலெக்ஷனில் பன்னீர்செல்வத்தோட பையன் தொகுதி முழுவதும் கிட்டத்தட்ட 10 லட்சம் வாக்காளருக்கு 1000 ரூபா வேறு கொடுத்தது நிறையா வீடியோ ஆகிருக்கு. அதான் உண்மை. அதை துப்பாக்கி சூடு நடத்துகிற அளவுக்கு என்ன இருக்குது? ஏன்னா எங்கள் தொண்டர்கள்லாம் கீழே நிற்கிறாங்க. எங்கள் கேண்டிடேட் தான் இன்டிமேட் பண்ணியிருக்காரு. இது மாதிரி மேலே அந்த காம்ப்ளெக்ஸில் இவர் ஆஃபீஸ் கீழே இருக்குது. அது ADMK பிரமுகருடைய காம்ப்ளெக்ஸு. அதில் ரூமில் வச்சு பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னு இன்டிமேட் பண்ணதே இவர் தான். அவங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்து எங்கள் தொண்டர்கள்லாம் அங்கே குடுமி நிற்கிறாங்க, அதை வந்து பிடிச்சி கொடுக்கணும், வெளியில் பணத்தை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு. அதனால தான் அவங்க வந்து அங்கே அந்த பணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்காக பண்ணுறதுக்காக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்கள காப்பாற்றி அழைச்சிட்டு போகிறதுக்கு அங்கே ADMK பிரமுகரில் முடியலன்னு தான் எங்கள் ஆளுகளை அரெஸ்ட் பண்ணி 175 பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அது வந்து திட்டமிட்ட சரி. அந்த கலெக்டர் சொல்கிறப்பே தெரியுது பாருங்களேன். ஏற்கனவே பன்னீர்செல்வம் பையன் மேலே அவர் வந்து ஒரு அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை மறைச்சாருன்னு இவர் டீட்டெயில் கொடுக்குறாரு. இல்லை இல்லை நான் அதை வந்து அதை நான் அதை அக்செப்ட் பண்ணிட்டேன், நீங்கள் கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்கிறாங்க அந்த கலெக்டர். இது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அந்த பழனிசாமி பன்னீர்செல்வத்தோட எடுபிடிகளாக அங்கே அதிகாரிகள் இருக்கிறதுனால அது பண்ணியிருக்காங்களே தவிர, ஒரே கேள்வி, அவங்க ADMK காம்ப்ளெக்ஸில் போய் நாங்கள் உட்காந்துட்டு எங்கள் நிர்வாகிகள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பணத்தை அங்கே வச்சு பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
முக்கியமாக நீங்களே நிறைய புகார்கள் கொடுத்துருக்கீங்க, பணப்பட்டுவாடா நடக்குதுன்னு திமுக கொடுத்துருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஆனா திமுக சார்ந்த விஷயத்துக்கு எவ்வித நடவடிக்கை, அமக கொடுத்ததுக்கு நடவடிக்கை எடுக்கல.
எல்லாம் நடவடிக்கை.
ஆனா ADMK ல இருந்து யாருமே பணம் கொடுக்கலையா?
ஆமாம், அதான் ADMK என்னமோ பெரிய எல்லாம் புத்தரோட பேரனுங்க மாதிரி பணம் கொடுத்தது ஃபுல்லாக Tamilnadu டில் அவங்க தான். இப்போ தஞ்சாவூரில் கூட நேற்று இவங்க ஆட்டோவுக்கு கூட பணம் கொடுத்துருக்காங்க.
Okay, sure. Are you recording it or should I do camera?
அதான் உண்மை. எங்கள் நாங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? மக்கள் எங்கள் பக்கம் இருக்காங்க, அவங்க தான் பயந்துக்கிட்டு நிறைய தொகுதிகளில் அசம்பிளிலலாம் 2000 ரூபா கொடுத்துருக்காங்க. நாங்கள் எங்கள் இவங்கெல்லாம் கூட பணம் கொடுக்குறாங்க, தடுக்கணும்னா இல்லை பப்ளிக் வாங்கிட்டு ஓட்டு போட்டு நீங்கள் பப்ளிக்கை அதை போய் தடுக்காதீங்கன்னு சொன்னோம். நான் எல்லா இடத்துலையும் 2000 ரூபா கொடுத்துருக்காங்க அசம்பிளிலலாம். பார்லிமெண்ட் லெவலில் ஓபியோடைய பையன் வந்து 1000 ரூபா கொடுத்துருக்காரு. நிறைய தொகுதியில் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி BJP கேண்டிடேட் ADMK சின்னத்தில் நின்னார் வெள்ளூரில், அவர் போய் போராடுறதுக்கு காரணம் கோர்ட்டில் அவர் அங்கே ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்துருக்காரு. அது ஆம்பூர் அசம்பிளிலையும் குடியாத்த அசம்பிளிலையும் 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. இதுதான் உண்மை. இது அதனால தான் போய் கோர்ட்டில் அதை போய் இது பண்ணுறாங்களே தவிர,
இப்ப தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுதுன்னு பாக்குறீங்க சார்?
Are you recording it?
அப்படின்னா
I'll go over the chat with you.
தேர்தல் ஆணையம் எங்கே, தேர்தல் ஆணையம் வந்து மத்திய அரசாங்கத்தோடைய கைப்பாவையாக செயல்படுது.
Okay, then we won't live and store, we'll do it live.
இதான உண்மை. எந்த தமிழகத்தில் ரொம்ப ஒர்ஸ்ட்டாக செயல்படுறாங்க,
தமிழகத்துல தான்.
சார், பல இடங்கள்ல வாக்கு இயந்திரங்கள் வந்து பழுதாகி அதை பத்தி.
பழுதாக இருக்குது. ஆமாம், இன்னைக்கு கூட ஆக்டர் ராஜேஷ் வந்து டிவியில் பார்த்தேன், 182ல் ஓட்டு போட போனால் எங்களை மத்தியானம் 3 மணிக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் ஒன்றும் ஃப்ராட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளோட சிம்பிள் அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஆனால் அந்த மோடியும் கவர்மெண்ட் மெஷினரியை எப்படியெல்லாம் தப்பாக யூஸ் பண்ண முடியுமோ அப்படி பண்ணுறாரு. இதெல்லாம் எதிர்த்து தான் மக்கள் வாக்களிக்க போகிறாங்க. அதனால தான் மக்கள் வந்து மாபெரும் ஆதரவு எங்களுக்கு அளிக்கிறாங்கன்னா, மோடியோட அரசாங்கம், அதுக்கு மாதிரி இந்த எடப்பாடி பழனிசாமி எடுபடி அரசாங்கமாக இருந்துக்கிட்டு மோடிக்கு எடுபடி பழனிசாமியாக தான் இருக்கார் அவர்.
Once he finishes with Tamil, we'll do English.
இவங்க எவ்வளோ பணம் கொடுத்தாலும் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா என்ன? நிச்சயம் போகிற இடங்கள்லாம் நீங்கள் அங்கே ரெஸ்பான்ஸ் பார்த்து இது.
इसके बाद English करेंगे.
பட் அன்ஃபார்ச்சுனேட் வந்து ஊடகங்கள் வந்து அதிமுக கூட்டணிக்கு 40%, 42% அது பொய்ன்னு வந்து மக்கள், Tamilnadu மக்கள் ப்ரூவ் பண்ணுவாங்க.
சார், இந்த முறை புதிய வாக்காளர்கள் நிறைய இணைஞ்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த வாக்களிப்போட அவசியம் குறித்து ஒரு அரசியல் கட்சி தலைவரா நீங்க என்ன சொல்றீங்க சார்?
நிச்சயம் Tamilnadu வந்து புறக்கணிக்கப்படுது மத்திய அரசாங்கத்தில். Tamilnadu டில் இருக்கிற இன்றைக்கி அரசாங்கமே மத்திய அரசாங்கத்தோட கைப்பாயாக செயல்படுது. நம்மளுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன், 2 கோடி பேருக்கு ஆண்டுக்குன்னு சொல்லி ஏமாற்றி ஓட்டு வாங்கியிருக்காரு மோடி. அதனால் Tamilnadu வந்து தான் உரிமைகளை மீட்டெடுக்கணும்னா இந்த தேசிய கட்சிகளான Congress, BJP யை புறக்கணிச்சிட்டு மாநில கட்சிக்கு, அது மாநில உரிமைக்காக போராடுற கட்சி. எத்தனையோ மாநில கட்சி இருக்குது, அவங்க எம்பி ஜெயிச்சுட்டு போய் அங்கே மத்திய அமைச்சராகிற கட்சிகள் மாதிரி இல்லாமல் Tamilnadu மக்களுக்கு உண்மையாக போராடுற கட்சி யாருன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் இளைஞர்களில் 80% மேலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு அதான் ஆதரவாக இருக்காங்க. Tamilnadu தலை நிமிரவும் தமிழர் வாழ்வு மலரும். Tamilnadu இல்லைன்னா வந்து இந்த ஸ்டேட்டை இல்லாமல் பண்ணிவிடுவாங்க, பாலைவனமாக்கிடுவாங்க, விவசாயம்லாம் இங்கே அழிஞ்சு போயிடும். அதனால் வந்து இளைஞர்கள்லாம் எழுச்சியாக இருக்காங்க. தாய்மார்கள் ரொம்ப அதை விட ஸ்பீடாக இருக்காங்க. பெரியோர்களும் யோசித்து சரியாக வாக்களிப்பாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.